நாங்கள் ஆசிரியர் தலையங்கத்துக்கு போமே.
தலையங்கத்தை பார்ப்போம் என்ன?
ஓ, இதுதான் கொஞ்சம் வில்லங்கம் போல கிடக்கு. என்ன? அறிஞர் கருத்து. மேலான எண்ணங்களால் மனம் நிறைந்திருந்தால் நான் செய்யும் ஒவ்வொரு செயலும் மகிழ்ச்சி தரும். ஓ, மேலான எண்ணங்கள் எல்லாம் நல்லா இருந்தால், மனம் நிறைந்திருந்தால், நல்ல எண்ணத்தால் எங்களுக்கு மகிழ்ச்சி தரும். அதுலேயே என்ன நடக்கும்? அது வரும் எங்களுக்கு எண்ணம், நல்ல எண்ணம். பித்தா என்ற வாயால் என்னை புகழ்ந்து பாடு. பித்தா உனக்கு தெரியாது, கிறிஸ்தவ மதம் என்ன?
பித்தாண்டா?
பித்தா பிறை சூடி என்று ஒரு தேவாரங்க. பித்தா பிறை சூடி பெருமானே அருளால் என்று தேவாரங்க. எங்க சுந்தர பெருமான் என்று எங்கண்ட சைவ சமயத்தில் கிடக்கு நாயன்மார் நாலு பேருண்டு, அதில் ஒரு ஆள் சுந்தரர். அவர் பித்தா என்ற வாயால் என்னை புகழ்ந்து பாடண்டா சிவபெருமான் உனக்கு சொல்றது. சிவபெருமான் என்றால் அவர் சிவபெருமானுக்கும் அவருக்கு ஒரு பிரச்சனை இருக்கு முதலே. அப்போ இவர் கல்யாண கோலத்தில் நின்று கல்யாணம் கட்ட நிற்கிறது யார்? சுந்தர பெருமான். அவருக்கு கல்யாணம், அவர் சுந்தரர் என்றால் அழகன் தானே. அவருக்கு கல்யாணம் நடக்க போது அப்போ சிவபெருமான் என்ன இதாண்டா ஒரு கிழ பிராமண வேஷத்தில் வந்து வந்து கல்யாணம் கட்டலாத நிப்பாட்டு, நீ எனக்கு அடிமை, என் அறிவில் தான் நீ செய்யணும், நீ கல்யாணம் கட்டியெல்லாம் வாழலாது என்று சொன்னோடனே இவருக்கு எப்படி கல்யாண நேரம் முன்ன மறைச்சா அப்படி இருக்கும்? ஆ? அப்போ ரெண்டு பேருக்கும் குழப்பம் வந்துட்டு என்னன்றது, சீ, என்னட்ட கிடக்குது, விஷயம் இருக்குது. எனக்கு உண்ட பாட்டன் முப்பாட்டன் காலத்துலேருந்து எல்லாரும் அடிமையாக தான் இருக்கிறோம். அவை எழுதி தந்த ஓலை கிடக்கு, முந்தி ஓலை தானே, ஓலை கிடக்கு என்றா அங்கே இங்கே என்று இவர் பேசி கொண்டு நிற்கிறேன். பேச ஓலையை காட்டு, இங்கே ஓலை காட்டாம விடலாது காட்டுன்னு சொன்னால் அப்போ ஓலையை காட்டுவேன். ஓலையை காட்ட இவர் அதை பார்த்துட்டு எங்கண்ட ஆக்கள் மாதிரி தான் உறுதியை கிழிச்செறிஞ்ச மாதிரி கிழிச்செறிஞ்சு விட்டேன். கிழிச்செறிஞ்ச உடனே சிவபெருமான் சொல்லி, உது எனக்கு தெரிஞ்சுதான் நான் உனக்கு சும்மா ஒரு ஓலையை தந்தேன், நான் ஒரிஜினல் அங்கே இருக்குன்னு. அப்போ பார், முந்தைய போட்டோ காப்பி விஷயங்கள் போட்டோ காப்பி விஷயம் கிடக்கு, இதெல்லாம் வந்து டூப்ளிகேட், ஒரிஜினல் அங்கே இருக்குது தம்பியன்.
விஷயங்கள் இருந்திருக்குதா?
ஏடா கடவுளே இதுன்ட்டு சொல்லி அப்போ ஆர்னி அது ரெண்டு பேசி அதெல்லாம் பேசுவார். நீ ஒரு பித்தன், பித்தன் விஷயம் தானே. இப்போ இது அர்ஜுனா பேசுகிற மாதிரி இல்லை, அந்த அர்ஜுனா பேசுகிற மாதிரி அந்த நேரம் சுந்தரனே பேசுகிறார், சுந்தர பேசுகிறார் சிவபெருமான். ஓ பித்தா விசடா, நீ ஒரு மனுஷனை வந்து மறைக்கிறாண்டு. அப்போ ஆரண்டு கேட்க, சரி என்ன நீ எங்கே இருக்கிற முதல்ல அதை சொல்லு, நான் ஒரு நாள் காணையிலே உன்னை இந்த ஊரில், நீ என்ன கல்யாணத்தை வந்து மறைக்கிற, வா நான் காட்டுறேன்னு போட்டு அவர் அங்கே கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவார். சரி, கோயிலில் பக்கத்தில் கோயிலில் போய் அப்படியே மறைஞ்சிருவார். மறைஞ்சா சிவபெருமான் அப்பான் தெரியும் இந்த இவருக்கு. அவ கடவுளை என்று கூப்பிட்டு என்னடா, இல்லை இல்லை, நான் உன்னை என்னத்துக்கு அனுப்பினான், நான் உன்னை சிவ இது போல பரப்புறக்கு தான் உன்னை அனுப்பினான், நீ உங்க கல்யாணம் கட்டி கொண்டு தெரிஞ்சு இது யாரடா பார்க்குற, வேலையை பார்க்குற, விஜய் வேலையை பார்த்து
இது இந்த சிவபெருமான திருவிளையாடல்கள் மாதிரி போல.
ஓ, அது மாதிரி தான் எல்லாம் திருவிளையாடல் ஒன்று. அப்போ சொன்னோன்னா அப்போ நான் பாடு, என்ன புகழ்ந்து பாடு நீ ரெண்டு சொல்லி தான் என்னத்தை நான் பாடுறேன், நீ இப்போ என்ன பித்தாண்டில் சொன்னி, பித்தாண்டில் சொன்னி, பித்தாண்டே பாடு. அப்படி அந்த ஆள் பாவம் சிவபெருமான பித்தனு பேசி போட்டு கவலைப்பட்டு மன்னிப்பு கேட்க, இல்லை இல்லை நீ பித்தாண்டு தான் பாடணும், நீ பித்தாண்டு சொல்லி போட்ட பாடு பாடுறா.
எப்படி?
அதுதான் அதில் பித்தாபுர சூடி பெருமானே என்று அப்படி பாட துவங்குறார். அது அப்படியே கிட போகும் தேவாரம்.
எப்படி?
சரி, அது அந்த கதை.
இதான் பித்தை.
தடுத்தாட்கொண்ட புராணம் என்பது இறை அனுபவத்தை உணர்த்துவது. அதைத்தான் சொல்ல போகிறேன். ஆசிரியர் இப்ப நான் சொன்ன சொல்லி போட்ட பார்ப்போமா.
ஆ.
சுந்தரமூர்த்தி நாயனார் திருமண பந்தத்தில் இணையும் வேளை அவரை ஆட்கொள்வதற்காக சிவபெருமான் பொருள் கிழவேதியராக வருகிறார்.
ம்.
சரியோ? சுந்தரர் எனது அடிமை என்ற வாதத்தோடு வந்தவரின் திருவிளையாடல் தொடங்குகிறது. வந்திருக்கின்ற வேதியர் சிவன் என்று உணராத சுந்தரர் வேதியருடன் தர்க்கம் புரிகிறார். ஒரு கட்டத்தில் பித்தா என்று பேசுகிறார்.
ம். ம்.
அடிமை என்றால் ஆதாரம் வேண்டுமே. திருமண மண்டபத்தில் இருந்தவர்கள் வேதியரிடம் கேட்க வேதியர்கள் மூல ஓலை என்னிடம் இருக்கிறது வாருங்கள் என திருவெண்ணை நல்லூர் தலத்துக்கு அழைத்துகிறார். முதல் கொடுத்த டூப்ளிகேட் வேறு தான் நாங்கள் மூல ஓலை கூட வேறு சுருக்கமாக போட்டுக்கிறேன். நான் சொன்னேன் தானே.
ம். ம்.
என்னையும் ஆச்சரியம், ஆலயத்தின் கருவறைக்கு சென்ற வேதியரை காணவில்லை.
ஆ.
மூலஸ்தானத்துக்கு போனாலும் காணவில்லை. வேதியராக வந்துட்டவர் சிவன் என்று உணர்ந்த சுந்தர இறைவா என்னை மன்னித்தருள வேண்டும், தங்களை பித்தா என்று கூறிவிட்டேனே, இதற்கு பிராச்சித்தம் ஏது என்று இறைவனிடம் இறங்குகிறேன். சுந்தரா, பித்தா என்று அழைத்த வாயால் என்னை புகழ்ந்து பாடு என சிவன் அசரீரியாக கூற சுந்தரர் பித்தாபுரசூடி பெருமானே என்று பாடத் துவங்கிட்டார்.
ம். ம்.
சரியோ என்று புகழ்ந்து பாடினார்.
ம்.
ஆக புகழ்தல், கௌரவித்தல், மரியாதை கொடுத்தல் என்பது இறைவன் முதற்கொண்டு மனிதனாக அனைவரையும் வாலாயப்படுத்தக்கூடிய சிறப்பம்சங்களாகும்.
ம். நான் யாரையும் பார்த்தேன்னா நீங்கள் வடிவா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு போகிறேன் நான்.
அதே இதுக்கு என்ன ஓ புகழ்ந்து சொல்லணும். அது கொஞ்சம் அதில் சந்தோஷப்பட்டுவேன்.
ஆ. அதை நான் பக்கத்தில் நான் சொல்லிக்க பக்கத்தில் இருக்கிறார்கள் என்ன
சிரிப்பினுமே இவர் என்ன வடிவம் சொல்கிறேன்.
என்ன பொறாமை நான் சொல்கிறேன் தானே, அதுக்காக தன்னை சொல்லலாம் அவரை சொல்லலாம்.
பொறா எச்சிச்சல் தன்னை சொல்லி அவளை சொல்கிறேன்.
மற்றது என்னண்டா அவர் அங்கே அவரை சொல்லலாம்.
ம் நான் வடி இல்லையோ, நான் என்ன மினிக்கணும் தான் நீங்கள் நன்றி சொல்கிறேன்.
அது அப்படி அப்படி இல்லையா?
இந்த போ போ பொம்பளை பிள்ளைகளுக்கு அதுகளுக்கு அந்த வடிவாக இருக்கணுன்ற ஒரு அது தன்னை வடிவென்று சொன்னால் ஒரு இன்பம் இல்லையே.
பொம்பளை பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள்ன்றா அந்த இது இருக்குது. ஆ, ஆசை ஆ சொல்லணும் அப்பா.
அந்த இன்பத்துக்காகனாலும் நீ அப்போ சொல்லியிருக்கிறேன். சொல்லணும் சொல்லுங்க.
நான் சொல்ல என்ன குறைஞ்ச குறைஞ்சா கோப்புறோம்.
காசா பணமா, காசா பணமா சொல்லி போடு போடுறேன்.
ஆ போனால் பார்த்தா ஆக்களை பார்த்து சிரிச்சு போட்டு நீங்கள் வடிவாக இருக்கு.
சிதி முதல் புன்னகைக்கணும்.
ஆ ரெண்டா சொல்லி பாருங்களேன், அன்றைய நாள் ஃபுல்லாக ஆக்களுக்கு சொர்க்கமாக தான் இருக்கு.
இன்னைக்கு வடிவா இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க. சொல்லி பாருங்க. அவைக்கும் சந்தோஷம் எங்களுக்கும் சந்தோஷம் சொல்லி போட மாட்டேன் இல்லையே.
சந்தோஷம். ம்.
ம்
பிற வேற வேண்டி கொண்டு தருவாங்க. என்ன?
எதுவும் தருவாங்க சாப்பிடலாம்.
ம்.
இதை நாம் கூறும்போது இது எதற்கானது என்று நீங்கள் யாரேனும் கேட்கலாம். இந்த சிறப்பம்சங்கள் என்ன? ஆம், ஜனாதிபதி அவர் இங்கே வந்துட்டு டக்குன்னு.
ஆ ஆ ஆ.
ஆம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு சென்ற போது அங்கு அவருக்கு மிக உன்னதமான கௌரவம் வழங்கப்பட்டது. அவருக்கு வல்ல கௌரவமாம் என்ன சொங்கமுழ வரவேற்பு, படையினரின் அணிவகுப்பு மரியாதை, இந்திய பிரதமர் மோடி உள்ளிட்ட மந்திரி பிரதானிகளின் கௌரவிப்பினர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மனங்குளிர செய்தார்.
கவனிச்சு விட்டாங்க. ம்.
இவர் இங்கே தனக்கு செய்யலை தானே தன் ஜனாதிபதி பட்டத்துக்கு அங்கே அதை பாவம் பார்த்துருக்கிறார். என்ன ஆள் இப்படி ஓசியில் பார்த்துட்டேன் எந்த காலத்தில் ஒடியாமல் பொறுமையாக தான் அங்கே அவருக்கு கிடைச்சி.
எப்படி? இதான் சொல்கிறது, பொறுமையாக இருந்தால் அவங்களுக்குரிய மரியாதைகள் கிடைக்கும்.
இங்கே கிடைக்க வேண்டியது அவர் தன நாட்டுக்காக மக்களுக்காக மிச்சம் முடிச்சு செய்தார், அர்ப்பணிக்காதது.
அர்ப்பணிப்பா செய்தவர்
அவருக்கு அந்த மரியாதை எங்கே கிடைச்சிருக்கு? மற்ற நாட்டில் கிடைச்சிருக்கு, சிறப்பாக கிடைச்சிருக்கு.
அது சிறப்பாக கிடைச்சிருக்கு. ஆ
சுருங்க கூறின் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற போது கூட இத்தகைய <laughs> மரியாதையை அவர் பெற்றிருக்கவில்லை. தனது பதவியேற்பை மிகவும் எளிமையானதாக கொண்டு தான் கொண்டாடினார் மக்களுக்காக, இல்லையே? எனினும் சந்தர்ப்பத்தை கனகச்சிதமாக பயன்படுத்திய இந்தியா விஷயத்தை பார்த்து எப்படி என்று அவருக்கு மிக உன்னதமான வரவேற்பை வழங்கி அனுர ஜனாதிபதியாக வெற்றி பெறுவதை இந்தியா விரும்பவில்லை என்ற குற்றச்சாட்டை நீக்கம் செய்தது. முதல் விரும்பி இல்லை தானே, அவைக்கு சைத் வர்றதான் விருப்பமா இந்த இந்தியாவுக்கு. இப்போ இந்தியா வந்தது சரி, நீங்கள் வேற இல்லை, ஆனால் இல்லை, அதுண்ட அந்த விஷயத்தை இப்படி ஒரு சோடிச்சு கிடிச்சு முடிச்சாச்சு. அதாவது பித்தா என்ற வாயால் சுந்தர புகழ்ந்து பாடிய போது இந்தியாவில் நடந்து கொள்ள, இந்தியாவும் நடந்து கொள்ள இலங்கை மண்ணில் இந்தியாவுக்கு எதிராக எவரும் செயற்பட அனுமதிக்க மாட்டேன் என்ற உறுதிமொழியை ஜனாதிபதி அனுர இந்தியா தேசத்துக்கு வைத்து திருவாய் மலர்ந்தது. நான் இந்தியாவுக்கு எதிராக கதைக்க விடவும் மாட்டேன், செயற்பட விடவும் மாட்டேன்
அந்த உறுதியை சொல்லிட்டார்.
ஆக ஜனாதிபதி அனுரவிடம் வந்து இந்தியா எதை எதிர்பார்த்ததோ அது கிடைத்து விட்டது. பிறகு என்ன, ஒரு பயணத்தோடு எல்லாம் செப்பனாகிவிட்டது. ஒரு பயணத்தோட விஷயம் முடிஞ்சு. இந்தியா நினைச்சது நடந்தது, அனுர நினைச்சது நடந்தது.
எல்லாம் மறுபடியும் துடைச்சி துப்புராகி போட்டு வந்துட்டார் ஐயா.
துப்புராகி போட்டு. இதுதான் அப்போ அது எங்களுக்கு நல்லா தானே அமையும். என்ன? அப்போ நல்ல விஷயம் நடந்திருக்குது. என்று நாங்கள் அந்த நல்ல விஷயத்தோட விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.